முருகா முருகா முருகா. முருகனின் அருள் என்ற முதலான பொருள் கண்டு உருகினேன் அன்பு முருகா. முருகனின் அருள் என்ற முதலான பொருள் கண்டு உருகினேன் அன்பு முருகா. முத்தமிழ் செப்பிடும் தத்துவ சக்தியை பருகினேன் வண்ண முருகா. முத்தமிழ் செப்பிடும் தத்துவ சக்தியை பருகினேன் வண்ண முருகா. பருகினேன் வண்ண முருகா. பரு முத்தமிழ் செப்பிடும் தத்துவ சக்தியை பருகினேன் வண்ண முருகா. கல்லாத பேதையரை கற்றவரும் ஒன்றாகி கை தொழுது பாடும் முருகா. கை தொழுது பாடும் முருகா. கல்லாத பேதையரை கற்றவரும் ஒன்றாகி கை தொழுது பாடும் முருகா. கல்லாக நின்றாலும் கனியாக கனிகின்ற கருணை வடிவான முருகா. கல்லாக நின்றாலும் கனியாக கனிகின்ற கருணை வடிவான முருகா. கருணை வடிவான முருகா. கருணை வடிவான முருகா. கருணை வடிவான முருகா முருகா. ஏறுமையிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. ஏறுமையிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. கூறுமடியார்க்கு வினை தீர்த்த முகம் ஒன்று. கூறுமடியார்க்கு வினை தீர்த்த முகம் ஒன்று. குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. கூறுமடியார்க்கு வினை தீர்த்த முகம் ஒன்று. குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று. மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று. வள்ளியை மனம் புணரவன் வந்த முகம் ஒன்று. வள்ளியை மனம் புரிய வந்த முகம் ஒன்று. ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். அன்பர்களுக்கும் அன்ப நிலை கோடி தர வேண்டும். ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். அன்பர்களுக்கு இன்ப நிலை கோடி தர வேண்டும். அத்தனே முத்தனே தத்துவ சித்தனே. அத்தனே முத்தனே தத்துவ சித்தனே. பக்தர்க்கு அருள் புரியும் பழனிமலை கந்தனே. அத்தனே முத்தனே தத்துவ சித்தனே. பக்தர்க்கு அருள் புரியும் பழனிமலை கந்தனே. பக்தர்க்கு அருள் புரியும் பழனிமலை கந்தனே.
முருகா பக்தர்க்கு அருள் புரியும் பழனிமலை கந்தனே.